வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஷார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எள்ளுருண்டை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எள்ளு வாங்கி அதில் வந்து குப்பை மண்ணெல்லாம் இருக்கும், அது வந்து நம்ம தண்ணியில் கொட்டி நம்ம அரிசி அரிக்கிற மாதிரி அரிசி எடுத்துடணும். அந்த தண்ணியை ஊற்றும் போது எள்ளு மேலால் வரும். ஸோ நம்ம வடிகட்டி இருக்கு இல்லையா, அதில் அந்த தண்ணியை ஊற்றணும்னா அந்த எள்ளு அதில் நின்றுக்கும். அந்த மாதிரி தான் அதை வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி என்ன பண்ணணும், ஒரு சல்லடையில் எடுத்து போட்டு வச்சிட்டோம்னா தண்ணி வடிஞ்சிரும். நல்லா வெயிலில் கொட்டி நீங்கள் காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடசட்டியில் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வருங்க. அப்போ தான் வந்து அது நல்லா பொரியும். நிறைய போட்டு வறுத்தோம்னா அது வந்து கருகி போயிடும். நம்ம வந்து சீக்கிரம் அது பொரியறதுக்குள்ளேயே கருக ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு இந்த மாதிரி அது அப்படியே வெடிச்சிச்சுன்னா அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும், நல்லா வாசம் வரும் பொரிஞ்சதுக்கப்புறம் தான். பாருங்கள், வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நான் இதோட கொஞ்சம் கடலை பருப்பும் வறுத்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எள்ளு மட்டும் போதும் அப்படின்னா அது மட்டும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கடலை பருப்பை வந்து நம்ம வறுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆற விட்டுறணும். இதை ஒரு முறத்தில் கொட்டி ஆற வச்சுருக்கோம், நல்லா ஆறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், நல்லா கையில் வந்து இப்படி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த தோலெல்லாம் அப்படியே தனியாக வந்துடும். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதோட வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம். வெல்லம்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சில சுகர் இருக்குது அப்படின்னா கம்மியாக கூட ஸ்வீட் சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் அரைச்சி பாருங்கள், பத்தலைன்னா அப்புறம் கொஞ்சம் பொடி பண்ண வெல்லத்தை கூட அதில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இது மூணும் வச்சுருக்கேன். இதை மூணையும் இப்போ ஒன்றா கலந்துக்கலாம். இதை அப்படியே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஃப்ளேவருக்கும் எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை, இல்லை ஆயில் எதுவுமே, நெய் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. இதோட அந்த எள்ளோட வாசமே ரொம்ப நல்லாயிருக்கும். எள்ளு அதுலேயே வந்து ஆயில் கண்டென்ட் இருக்கறனால அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இதில் டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கா, என் சுகர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வெல்லத்தில் வந்து கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது பாவு காய்ச்சி ஊற்ற போகிறதில்ல, அப்படியே தான் போட்டு அரைக்கிறோம். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இது பாருங்கள், உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ இதை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த நிலக்கடலை பருப்பு போட்டிருக்கறனால கொஞ்சம் ஈஸியாக மெசையும். இல்லைன்னா எள்ளு மட்டும் அப்படின்னா அந்த ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால அதில் போய் ஒட்டிக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இப்போ இது இடியாப்பத்துக்கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை உதுத்து விட்டு பாகு ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.